காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணைய கைதியும் விடுதலை செய்யப்படுகிற வரைக்கும் இந்த யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் அழுத்தம் கொடுப்பார் என்கிறது வெள்ளை மாளிகையுடைய அறிக்கை. பாலஸ்தீனத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்ட சகோதரர் முகம்மது அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்களினால். இவர் யாருன்னு சொன்னா இஸ்மாயில் ஹனியா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவர், பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்டவர். அவரே மசூத் பெசக்ஷியன் ஈரானுடைய ஜனாதிபதியாக தேர்வாகி பொறுப்பேற்கிற அன்றைய நாளில் ஈரானுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பிரைம் மினிஸ்டராக, பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளராக இருக்கிற போது இவர்தான் அங்கு நீதி அமைச்சராக, ஜஸ்டிஸ் மினிஸ்டராக செயல்பட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று நாற்பத்தி எட்டாவது நாளாக மாறி இருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அறுநூற்றி ஐம்பது நாட்களை நாம் அடைந்து விடுவோம். இப்படியான ஒரு சூழல்ல காசாவினுடைய யுத்தம் இதுவரைக்கும் நிற்பதான சைக்கிணைகள் எதுவும் இல்லை. தோஹா கத்தார்ல எகிப்து, கத்தார், அமெரிக்கா தலைமையிலான சமாதான குழுக்கள் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றன. பல நாட்களாக இரவு பகலாக இந்த சமாதான பேச்சுக்கள் மறைமுக பேச்சுக்களாக தொடர்ந்து வருகிறது. ஆனாலும் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அப்டேட்டும் இல்லாமல், ஒரு முன்னேற்றமும் இல்லாமலேயே பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது. அதற்கான ஒற்றை வரி காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் உங்கள் மக்களை கொன்று குவிப்போம், உங்களை அழிப்போம், உங்களை கட்டுப்படுத்துவோம், எல்லாம் செய்வோம். எங்களை எதிர்ப்பதற்கு அங்கிருந்து யாரும் இருக்கக்கூடாது. எங்களுடைய பணைய கைதிகளை நீங்கள் மொத்தமாக தந்துவிட வேண்டும். உங்களுடைய இராணுவம் ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு சரணடைந்து விட வேண்டும். நீங்க ஒரு அடிமைகளாக எங்களுக்கு கீழே நீங்க இருக்கிறதாக இருந்தால் நாங்கள் சமாதானத்துக்கு தயார் என்கிற விதமாக இஸ்ரேல் பேசிக் கொண்டிருக்கிறது. எந்த விதத்திலும் நாங்கள் சரணடைய தயாரில்லை. எங்கள் மக்களுக்காக உயிரை பணயம் வைத்து போராடுவோம். எங்கள் நாட்டை மீட்டெடுப்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். எனவே எந்த விதமான உங்களுடைய கட்டுப்பாடுகளுக்கும் கடப்பாடுகளுக்கும் நாங்கள் கடமைப்பட மாட்டோம். பணைய கைதிகளை விடுவிப்பதாக இருந்தால் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டால் மாத்திரம்தான் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்று விடாப்பிடியாக மிக தெளிவான நிலைப்பாட்டில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள். எனவேதான் இந்த பேச்சுவார்த்தைகள் இத்தனை நாட்கள் மீண்டும் இழுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்களும் உக்கிரமாக நடத்தப்படுகிறது. இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் அறுபத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு நூற்று இருபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். இப்படியான பல தாக்குதல்களுக்கு மத்தியில் இன்றைய தினம் பாலஸ்தீனத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்ட சகோதரர் முகம்மது அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்களினால். இவர் யார் என்று சொன்னா இஸ்மாயில் ஹனியா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவர், பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்டவர். அவரே மசூத் பெசக்ஷியன் ஈரானுடைய ஜனாதிபதியாக தேர்வாகி பொறுப்பேற்கிற அன்றைய நாளில் ஈரானுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பிரைம் மினிஸ்டராக, பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளராக இருக்கிற போது இவர்தான் அங்கு நீதி அமைச்சராக, ஜஸ்டிஸ் மினிஸ்டராக செயல்பட்டார். ஒரு மார்க்க அறிஞராக அறியப்படுகிறார், பல பிரச்சார மேடைகளில் பங்கெடுத்தவராக அறியப்படுகிறார். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக எப்போதும் துணை நின்றவர், தன்னுடைய கருத்தில் தன்னுடைய செயல்பாட்டில் மிக உறுதியாக இருந்தவர் என்கிற அடைமொழி அவருக்கு கொடுக்கப்படுகிற அதே நேரம் இன்றைய நாள் அவர் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். அல்லாஹு தஆலா அவருக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும். அவருடைய ஷஹீதுக்குரிய அந்தஸ்தை அல்லாஹு தாலா கொடுக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர் அந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்வார் என்பதை நம்ம QURAN hadees ஊடாக புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் அவருக்காக பிரார்த்திக்கிற சகோதரர்கள் பாலஸ்தீன விடுதலைக்காக வேண்டியும் தொடர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் அறுநூற்று நாற்பத்தி எட்டு நாட்களாக இந்த யுத்தம் நடைபெற்று வருகிற போது இன்றைக்கு இந்த யுத்தம் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது ராணுவம் தொடர்பான மிக முக்கியமான நிபுணர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரிகேடியர் ஜெனரல் ஹசன் ஜானி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை இன்றைக்கு அல் ஜசீரா அரபி தளம் மிக விரிவாக வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னு சொன்னால், அறுநூற்றி நாற்பத்தி எட்டு நாட்களாக இஸ்ரேலை எதிர்த்து பாலஸ்தீன விடுதலை ராணுவம் போராடி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு ஆயுதம் எப்படி வருகிறது என்கிறத பொறுத்தவரையில எப்பொழுதுமே இஸ்ரேல் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான் இவர்களுக்கான ஆயுதங்கள் பொதுவாகவே எகிப்து வழியாக கடத்தப்படுகிறது. எகிப்துல இருந்து ஆயுதங்களை அவங்க பங்கர் வழியாக கடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் ஆரம்பித்த காலப்பகுதிகளுக்குள்ள எகிப்து காசா எல்லையாக இருக்கக்கூடிய ரஃபா எல்லை இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம அந்த ரஃபா எல்லையில இருந்து கடற்கரை வரைக்கும் இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர்கள் பிலடெல்பி காரிடார் என்று சொல்லுவாங்க அந்த ஏரியாக்கு.
அந்த ஏரியா முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கிருந்து ஆயுதங்கள் கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது என்கிற போது எப்படி இவர்களுக்கு ஆயுதங்கள் கிடைக்கிறது என்ற கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய ஜெனரல் ஜானி அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவர்களுக்கான ஆயுதங்கள் புதிதாக வெளியிலிருந்து வருவதில்லை, ஆனால் இவர்கள் முற்றுமுழுதாக தங்களுடைய நாட்டுக்குள்ளேயே ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை நாட்களாக ஒரு நாள் கூட தங்களுடைய ஆயுத தொழிற்சாலை மூடப்படவில்லை என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம். ஆயுத தொழிற்சாலை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பங்கருக்கு அடியிலே இருக்கிறது. காசா முழுவதும் வலைப்பின்னல்களை போன்ற பங்கர்களை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதை உருவாக்குவதற்கு ஈரானும் வடகொரியாவும் அவர்களுக்கு முற்றுமுழுதாக உதவி இருக்கின்றன என்கிற தகவல்கள் இருக்கிற அதே நேரத்தில் இந்த பங்கர்கள் கிட்டத்தட்ட மூன்று மாடி அடுக்குமாடி கட்டிடங்களை விட ஆழமானதாகவும் இருக்கிறது என்கிற செய்திகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பங்கர்களுக்குள்ள மருத்துவ சிகிச்சைகள் சோல்ஜர்ஸ்களுக்கு வழங்குவதற்கான மருத்துவமனைகள் இருக்கிறது, மருத்துவர்கள் இருக்கிறார்கள். எதுவெல்லாம் உள்ள சோல்ஜர்ஸ்களுக்கு தேவையோ அவை அத்தனையும் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் மிக பிரம்மாண்டமான அளவுக்கு ஆயுத தொழிற்சாலையும் அதில் பணியாற்றக்கூடிய இன்ஜினியர்ஸும் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பல ஆண்டுகளாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு ஆயுதங்களை எகிப்தில் இருந்து கொண்டு வருகிற வழி ரொம்ப சிக்கலாக இருந்த காரணத்தினால இந்த யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அவர்கள் மிக தெளிவாக பல தொழிற்சாலைகளை காசாவுக்குள்ளேயே உண்டாக்கி விட்டார்கள். அதிலையும் குறிப்பாக அவங்க அந்த தொழிற்சாலைகளில் மேம்பட்ட கட்டமாக எதை மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு யுத்தம் நடக்கும்போது எதிரி இராணுவத்தினால் விடப்படக்கூடிய ஆயுதங்கள், அது குண்டுகளாக இருக்கலாம், துப்பாக்கிகளாக இருக்கலாம், எந்த ஒரு ஆயுதமாக இருந்தாலும் அதை எடுத்து மீள் சுழற்சி செய்து அதை எப்படி ஆயுதமாக மாற்றுவது என்கிற கலையை அவர்கள் தெரிந்திருக்கிறார்கள். அதற்குரிய அனுபவமும் அறிவும் அவர்களுக்கு இருக்கிறது. பிளஸ் என்னன்னு சொன்னா, அங்க வெடிச்சு சிதறக்கூடிய ஏவுகணைகள் அல்லது மற்ற மற்ற ஆயுதங்கள், இரும்புகள் இருக்குதா இல்லையா, இந்த இரும்புகளை சேகரித்து அதனூடாக மீண்டும் ஆயுதங்களை தயாரிப்பது என்கிற இந்த மீள் சுழற்சிக்கு அப்பால் ஏற்கனவே நம்ம பல விடுத்தம் சொன்னதை போன்று இன்ஜினியர் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்கிற சிஸ்டம் பிரகாரம் இஸ்ரேலுடைய ஆயுதங்களை எடுத்து மீண்டும் அதை கலட்டி பிரித்து மேஞ்சி அதை எப்படி ஒரு புதுவிதமான ஆயுதமாக ஆக்குவது என்கிற சிஸ்டங்களையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அவர்களுடைய ஆயுத தொழிற்சாலை மிக தெளிவாக செயல்பட்டு வருகிறது. இதற்குள் வெடிக்கக்கூடிய சாதனங்கள், அதாவது ஷாவாதுன்னு சொல்லுவாங்க, அது அரபியில் அதுக்கு அவர்கள் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. மெர்காவா டேங்க் வந்துகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஓடி போய் ஒரு ஒரு கேன் மாதிரி ஒன்றை கொண்டு போய் வச்சுட்டு வந்துருவாங்க. அது வெடிச்சு சிதறும் போது மெர்காவா டேங்க் மொத்தமாக அழிந்துவிடும். இந்த ஷாவால் என்கிற இந்த ஆயுதம் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தானே உருவாக்கியது, அவர்களுடைய சொந்த தயாரிப்பு. அதே நேரத்தில் மெர்காவா டேங்குகளை தூரத்தில் இருந்து அட்டாக் பண்ணக்கூடிய யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற குறிப்பிட்ட ஏவுகணையை பொறுத்தவரையில் இந்த ஏவுகணையை செய்வதற்கு அவர்களுக்கு வெறுமனே ஐநூற்றி பதிமூன்று தொடக்கம் ஐநூற்றி முப்பது டாலர்கள் அளவுக்கு தான் செலவு ஏற்படுவதாக சொல்லப்படுகிற அதே நேரம் ஒரு மெர்காவா டேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது. முழுவதும் இரும்பு. அதை வெடிக்க செதற வைப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை தாண்டி இன்றைக்கு ஜெனரல் ஜானி சொல்லக்கூடிய செய்திகளில் மெர்காவா டேங்க் என்பது சுற்றுமுற்றுமாக சென்சர் பொருத்தப்பட்டதாக இருக்கும். உடனடியாக தன்னை நோக்கி வரக்கூடியவங்களை கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதை மீறி பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக இந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்படுகிறது. வெறும் ஐநூற்று பதினேழு டாலர்கள் பெறுமதியான ஒரு ஆயுதத்தினால் அளிக்கப்படுகிறது என்று சொன்னால் இஸ்ரேலை விட ஆயுத உற்பத்தியில், ஆயுத தொழிற்சாலை விவகாரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உச்சமாக இருக்கிறார்கள் என்பதையும் ஜெனரல் ஜானி அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை இன்றைக்கு அல் ஜசீரா மிக துல்லியமாக எடுத்து காட்டியிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு புத்திசாலித்தனமான யுத்த கட்டமைப்புக்குள்ளாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அதனுடைய கருவிகளை, அதனுடைய ஆயுதங்களை தயாரிப்பதற்கு தேவையான சூழலை மிக அழகாக உருவாக்கியது மட்டுமல்லாமல் அதற்கான பயிற்சி பட்டறைகளையும் பங்கருக்குள்ளேயே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுதத்தை தயாரிக்கிறது முக்கியம் இல்லை, அதற்கான ட்ரைனிங் ராணுவத்துக்கு கொடுக்கப்படணும். அந்த ராணுவ ட்ரைனிங் எல்லாமே பங்கர்களுக்குள்ள இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவேதான் இன்றைக்கு இரண்டு ஆண்டுகளை நெருங்குகிற இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை இஸ்ரேலால் தோற்கடிக்க முடியாமல் இருக்கிறது. வெளியிலிருந்து ஆயுதம் வர்றதா இருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொன்னா அவங்கள தோற்கடிச்சிட்டு லேசா போயிடலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னா காசாவினுடைய யுத்தத்திற்கு ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக காசாவுக்கு சப்போர்ட் பண்ணினவங்க தான் ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்கள் எந்த இடத்துல ஸ்டாப் ஆகுறாங்கன்னு சொன்னா சிரியாவில் ஆட்சி மாற்றம் வந்ததோட அவர்களுக்கு ஈரான் வழியாக வருகிற ஆயுதங்கள் நிறுத்தப்படுகிறது. எனவே அவர்களுக்கு அடுத்த கட்டம் ஒரு நீண்ட நெடிய யுத்தத்திற்கு போவதா இல்லையா என்கிற கேள்விக்கு அவங்க தள்ளப்பட்டுறாங்க. ஏன்னா அவங்க தனியாக ஆயுத தொழிற்சாலைகளை பெரிய அளவுல வச்சுக்கிட்டு இருக்கல, ஆனா பெரிய ராணுவமாக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள்ட்ட ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்களே தேவையான அளவுக்கு இருக்குது. ஆனா அவங்க ஆயுதங்களை பெரிய அளவுல உருவாக்குறாங்களா இருந்தால், அவங்க ஆயுதங்களை பெரிய அளவுல உருவாக்குறாங்களான்னு பாத்தீங்கன்னா அப்படி அவங்க ஆயுதங்களை பெரிய அளவுல உருவாக்கவில்லை என்கிறது தான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனமாக இந்த யுத்தத்தில் பார்க்கப்பட்டது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பொறுத்தவரையில அவர்களே யாரையும் நம்பி நிற்காமல் தொழில்நுட்பங்களை மாத்திரம் எடுத்து அதிலேயும் சில மாற்றங்களை செய்து அவர்களே அவற்றை உருவாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதால் தான் இந்த அளவுக்கான வெற்றியை அவர்களால் அடைய முடிகிறது என்கிறார் ஜெனரல் ஜானி என்கிற செய்திகள் இன்றைக்கு அல் ஜசீராவில் வெளியிடப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே தங்களுடைய நாட்டை மீட்பதற்காக, தங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக நாங்கள் தான் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர எங்களுக்கு யாரும் உதவ மாட்டார்கள் அல்லாஹுவை தவிர என்கிற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்த காரணத்தினால்தான் அந்த முனைப்பிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு இராணுவமாக, ஒரு கட்டமைப்பாக எவ்வளவு தத்ரூபமாக இப்படி ஒரு யுத்தத்தை எப்படி வழிநடத்த முடிகிறது? ஒரு அரசாங்கமாக இருந்தால் அதை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அரசாங்க கட்டமைப்பே இல்லை என்று இஸ்ரேல் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளை சொல்லுகிற அதே நேரத்தில் இவர்கள் அரசாங்க கட்டமைப்பை மீறிய ஒரு செயல்பாட்டை இந்த யுத்தத்திலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணைய கைதியும் விடுதலை செய்யப்படுகிற வரைக்கும் இந்த யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் அழுத்தம் கொடுப்பார் என்கிறது வெள்ளை மாளிகையுடைய அறிக்கை. அவங்களை பொறுத்தவரையில காசாவில் இருக்கிற இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ளணும், அதுதான் அவங்களோட தேவையை தவிர அந்த பணைய கைதிகள் ஐம்பது பேரை எடுத்துக்கிறதுக்காக காசாவுக்குள்ள எழுபத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு காசாவினுடைய மக்களை அவர்கள் மக்களாக பார்க்கவே இல்லை, ஏன் மனிதர்களாக அவங்க பார்க்கவே இல்லை. அதனால தான் இவ்வளவு அழிவுகளையும் அநியாயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இதே நேரத்தில் பத்து நாட்களுக்குள்ளாக இன்றோடு மூன்றாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த சிப்பாய் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. காசாவுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சுட்டுக் கொள்றது ரெண்டாவது, அவங்களே அவங்கள சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பத்து நாட்களுக்குள்ளாக மூணு பேர் இப்படி செத்துட்டாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இதுவரைக்கும் பதினைந்து இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் பத்திரிகை. அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இருபத்தி ஒரு பேர் இதே மாதிரி தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் காரணமாக இது சொல்லப்படுதுன்னு சொன்னா இவர்கள் உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாகிறார்கள். நீண்ட நெடிய யுத்தமாக இருக்கிறது, இராணுவத்தினால தாக்கு பிடிக்க முடியல, எந்த நேரத்தில் நம்மளை எதிர்ப்பு படையாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கொன்றுமோ என்கிற அச்சம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. கூட இருக்கிறவங்க சாகிறத அடிக்கடி பார்க்குறாங்க. இதனால அழுத்தம் அதிகரித்து எங்களுக்கு லீவு கேட்குறாங்க, ரிசர்வ் பட வேற லீவு கேட்குறாங்க, லீவும் கிடைக்க மாட்டேங்குது. இதனால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்கிறது ஹரேட்ஸ் பத்திரிகை. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை எடுத்துக்கிட்டா உலகத்திலே பெரிய இராணுவம்ங்கிறாங்க. ஆனால் தற்கொலை பண்ணி செத்து போகிற அளவுக்கு முட்டாள்களாகவும் அதே நேரத்தில் பலவீனமானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இவ்வளவு பெரிய யுத்தம், இத்தனை பேரை அவர்கள் கொன்று குவிக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தில் ஒருத்தர் கூட எங்களுக்கு யுத்தத்தை தாக்கு பிடிக்க முடியலை என்று தற்கொலை செய்து கொண்டதாக நீங்கள் பார்க்க முடியாது. எனவே அவர்கள் நாட்டுக்காக, தங்களுடைய மக்களுக்காக, தங்களுக்காக தங்களுடைய உரிமையை மீட்டுக் கொள்வதற்கான ஒரு போரில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால அவர்கள் இந்த யுத்தத்தை செவ்வனே வழிநடத்துகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்கிறார். அதே நேரம் மேரிவ் இஸ்ரேலுடைய பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் அரசாங்கத்திற்கு உண்மையை சொல்ல மறுக்கிறார்கள். அந்த உண்மை என்னன்னு சொன்னா, நம்முடைய இராணுவம் காசாவினுடைய புதைகுழியில் சிக்குண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு காரணத்தை என்ன சொல்றாங்கன்னா, உலகத்திலேயே மிகச்சிறந்த மிகவும் பாதுகாக்கப்பட்ட மர்காவா டேங்குகள் காசாவுக்குள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக திங்கட்கிழமை அழிக்கப்பட்ட மெர்காவா டேங்க் கொண்ட சுட்டிக்காட்டி என்ன சொல்றாங்கன்னா, காசாவினுடைய வடக்கில் இருக்கக்கூடிய ஜபாலியாவுல தான் அந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டது. அந்த மெர்காவா டேங்கை தாக்கிய ஏவுகணை என்ன வகை என்பதை கூட இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிறது மாரிவ் செய்தித்தளம். அவர்களுடைய பத்திரிகை சொல்கிறது. அது ஏவுகணையா அல்லது கைக்குண்டு தாக்குதலா அல்லது ஷாவால் மாதிரி ஒரு ஐட்டத்தால் அவங்க அடிச்சிருக்கிறாங்களாங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு நம்முடைய இராணுவம் காசாவுக்குள்ள ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்களே தவிர நம்ம ஜெயிக்கல, நம்ம பலவீனப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம காசாவுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், வெளியே வர முடியாம இப்ப சமாதான பேச்சுன்னு சொல்லி அதுல இருந்தும் தப்பிச்சுக்கிறதுக்காக நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி இன்றைக்கு மாறி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் சென்ட்ரல் காசாவுல இருந்து இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி இரண்டு ராக்கெட்டுகள் ஏவப்பட்ட நேரத்தில் அவற்றை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியிட்டிருக்கிறது. அவங்க காசாவிலிருந்து போன ராக்கெட் தான், ராக்கெட் ஏவப்பட்டது உண்மை, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அதை அறிவித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அதை இடைமறிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய அயன்டோம் அல்லது தேட் மூலமாக அதை இடைமறிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம புரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இத்தனை நாட்களாகியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினால் ராக்கெட் ஏவுகிற திறன் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பது யதார்த்த கள நிலவரமாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் கான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வாகனத்தை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு. அதிலே இருந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக செய்திகள், அவர்களுடைய களத்தளபதி சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள்ல கான் யூனுஸினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய அபாசனல் கபீரா பகுதிகளில் இன்றைக்கு பாலஸ்தீன ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை ஏற்றுக்கொண்டு வந்த ஒரு கேரியரை மொத்தமாக நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளோடு, இதுல அழிச்ச நேரத்தில் ஒரு இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவன் உயிரோடு தப்ப முனைந்தான். அவனை பிடித்து கைது செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் அவன் தப்பிக்க முனைந்த நேரத்தில் அவனை கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொன்ன ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்னன்னா, எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை இராணுவம் பல பேரை கைது பண்றதுக்கான முயற்சிகள்ல இருக்கிறாங்க, ரொம்ப கவனமாக இருங்கன்னு இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்திற்கு அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானம் ஒன்றையும் ஆளில்லா உளவு விமானம் ஒன்றையும் தாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம். இதற்கு மத்தியிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை சேதப்படுத்துகிற அநியாயம் செய்கிற காரியத்தையும் இன்றைக்கும் இஸ்ரேலுடைய செட்லர்ஸ் குடியேறிகள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் யமன்ல இருந்து இன்றைக்கும் இஸ்ரேலை நோக்கி இரண்டு ஆளில்லா விமானங்கள் ஏவப்பட்டதாகவும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவற்றையும் நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். ஆனால் இன்றைக்கு யமனுடைய ராணுவ பிரிவு ஹூதிகள் எந்த இடத்திலும் நாங்கள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை இதுவரைக்கும் வெளியிடவில்லை. அப்படி நடத்தியிருந்தால் அவங்க உடனே அறிவிப்பாங்க. அப்படியான அறிவிப்புகள் வருகிற போது அவற்றையும் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். சகோதரர்களே, நண்பர்களே, அன்பர்களே என்கிற செய்திகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக துஆ செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.